மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் இருபத்தி தேதி அன்று ஈரோட்டில் நடைபெற்றது இந்த விழாவில் தமிழக வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கேடயங்கள் பரிசுப் பொருட்களை வழங்கி கௌரவித்தார் குழந்தை சங்கங்கள் அவருடைய பெற்றோர்கள் தெரிவித்துக் கொள்ளேன் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் பொதுமக்களோடும் ஒன்றெட கலந்து கொள்வார் என்பது எல்லோரும் தெரிந்தவர்கள் ஒரு நல்ல சுறுசுறுப்பான நமக்கு கிடைத்திருக்கிற இளைஞரணி செயலாளர் அவருடைய பிறந்தநாளை மிக அருமையாக இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் சரி எந்த ஒரு நிலைக்காக வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையிலே ஈரோடு வருகிறார் இருபத்தி ஆறாம் தேதி முழுவதும் நிகழ்ச்சிகள் இருக்கிறது எங்களுக்கு முதலையும் கட்டமைப்பு வைக்க கூடாது எந்த இடத்திலையும் கட்டி வைக்க கூடாது நீங்கள் வேண்டுமானால் கொடியை கட்டி கொடுங்கள் ஆனால் அதற்காக செலவை பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் போய் சேர்கிற வகையில் மயின் பிடிக்கும் என்று எங்களுக்கு சொல்லுவாங்க சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னென்ன உணவு வேண்டும் என்று பட்டியல் இருக்குது அது தரமானதாக சத்தானதாக இருக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்து அதன் பின்னாலே நீங்கள் பார்த்தால் பள்ளிக்கு வருகிற குழந்தையோட எண்ணிக்கை கூடியிருக்கார் மொத்தம் ஆயிரம் ரூபாய் அரசு செலவுக்காக கொடுக்கும் என்னை நீங்கள் உயர்கல்விக்கு போக ஆய வேண்டும் என்று ஏற்பாட்டை செய்தார்கள் எனவே அவர்களை ஊக்குவிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக நடத்திக் கொண்டிருக்கிறார் பிறந்த நாளையும் சேர்த்து நாம் அதை கொண்டாடலாம் அதற்கான ஏற்பாட்டை இப்பொழுது செய்யலாம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கொண்டாடலாம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எப்படி இந்த மக்களுக்காக உழைத்தாரோ அதே போல தளபதி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார் இரவு மக்களாக பாடுபடுகிறார் எனவே இன்றைக்கு உதயநிதி அவர்கள் அவருடைய பணிகளை எல்லாம் எடுத்து அதை எல்லாம் செய்வதற்கான ஏற்பாட்டையும் செய்து கொண்டிருக்கிறார் எனவே அப்படிப்பட்ட உதயநிதி அவருடைய நாளுக்கு இவ்வளவு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருந்த இளைஞர்களுக்கு நிச்சயமாக மனதார ஏற்கனவே வாழ்த்துக்களை நாங்கள் நிர்ணயிக்கப்படுகிறோம் கோரி குமார் கேட்டுக்கொள்கிறேன் வணக்கத்திற்குரிய ஈரோடு மாநகராட்சி பகுதி கடையா